வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். எல்லாத்துக்கும் அந்த அம்மா இருக்கன்குடி மாரியம்மன் அருள் கிடைக்கட்டும். நீங்கள் நினச்ச காரியம்லாம் கண்டிப்பாக நடக்குங்க. அப்படி உங்கள் குறைகளை ஃபுல்லாக மனசில் நினச்சிக்கோங்க. அந்த ஆத்தா கண்டிப்பாக உங்கள் குறைகளையெல்லாம் தீர்த்து வைப்பாங்க, நல்லா வைப்பாங்க. அந்த அம்மாட்ட நினச்ச வரம் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால தான் நாங்கள் எங்களுக்கு நாங்கள் நினச்ச வரம் இங்கே நடந்ததுனால தான் நாங்கள் அம்மாவுக்கு விரதம் இருந்து நடந்து போகிறோம் பாத யாத்திரை. இன்றைக்கி வந்து நாங்கள் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சாம்பார் சாதம் வச்சு அப்பளம் பொரித்து மிதுக்க வத்தல் பொரித்து சீனரிக்காய் பொரித்து இன்றைக்கி சாப்பிட போகிறோங்க. இப்போ காய்கறிகளை ஃபுல்லாக நம்ம கட் பண்ணிக்கிடுவோம். நான் பருப்பை ஏற்கனவே ஊற போட்டு வச்சுருந்தேன். காலையிலேயே அடுப்பில் போட்டாச்சு, பருப்பு வெந்துக்கிட்டு இருக்குது. நம்ம காய்கறிகளை எல்லாம் வெட்டி எடுத்துக்கிடுவோம் சாம்பார் சாதத்துக்கு. அதுக்கு வந்து நம்ம காய்கறிகளை ஃபுல்லாக நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ பூசணிக்காவை நம்ம கட் பண்ணுறதுக்கு தோல்களை உரித்து எடுத்துக்கிடுவோம். பாருங்க, இன்னைக்கு கடலுக்கு போகலை, காற்று உரமாக இருந்ததுனால இன்னைக்கு என் கொழுந்தனும் எங்கள் வீட்டுக்காரவங்களும் வந்து நண்டு வலை வேலை பார்க்காங்க. நீங்கள் கடல் வீடியா போடும்போது பார்த்துருப்பீங்க, கடல் மேலே நாங்கள் நண்டு வலையில் நண்டை தட்டி இருந்தோம். அந்த நண்டுக்குள்ளே வலை தாங்க இது. இப்போ ரெண்டு பேரும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நாளைக்கு கொண்டு போய் வலை விட. உருளைக்கிழங்கு கட் பண்ணிக்கிடுவோம்.
இப்போ கத்திரிக்காய் கட் பண்ணிக்கிடுவோம். இப்போ அவரைக்காய் கட் பண்ணிக்கிடுவோம். இப்போ முருங்கை வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயமும் சேர்த்து சாம்பார் சாதத்துக்கு சேருங்க, நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால தான் நாங்கள் சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறது. தக்காளியை வந்து நம்ம பருப்பில் சேர்க்கும் போது, காயை சேர்க்கும் போது நம்ம தக்காளியை வெட்டி போட்டுக்கிடுவோங்க. ஃபஸ்ட்டு தண்ணியில் காயை நல்லா வெட்டினதுக்கப்புறம் நல்லா அலசி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ மறு தண்ணியில் நம்ம போட்டிருக்கோம். நம்ம இப்போ வந்து பருப்பு நல்லா குழஞ்சிருக்கும். இப்போ போய் காய்கறி எப்படிலாம் சேர்த்துருவோம். பருப்பு பாருங்கள் நல்லா குழஞ்சிருச்சு. இப்போ நம்ம காய்கறி எப்படிலாம் சேர்த்துக்கிருவோம். காய்கறி வெந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் ஒவ்வொன்றா சேர்த்துக்கிருவோங்க. சாம்பார் சாதத்துக்கு இப்படி தாங்க கட்டியாக பருப்பை அவிய போட்டு எடுத்துக்கிட்டு நம்ம காய்கறியை நல்லா அவிச்சு எடுத்துக்கிட்டு தாங்க சாதத்தை போட்டு கிண்டணும். கட் பண்ணி தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிருவோம். அப்போ தான் அந்த காய் பருப்புகளோடு சேர்ந்து நல்லா உப்பு பிடிச்சிருக்கும் காயில். அதுக்காண்டி மின்னக்கட்டியே போட்டாச்சு. இப்போ இது நல்லா அவியட்டுங்க. நம்ம தேங்காய் அரைச்சி கழுவுன தண்ணியும் சேர்த்துக்கிருவோம். நல்லா காய் நல்லா வெந்து வரட்டும். இப்போ தட்டை போட்டு மூடிடுவோம்.
இப்போ காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ சாம்பார் பொடி மஞ்சள் பொடியை சேர்த்துக்கிருவோம். இது கூட காயப்பொடியும் சேர்த்துக்கிறேன்னு. ஆல்ரெடி நான் சாம்பார் பொடிக்கு கீழேயே வச்சுக்கிட்டேன் காயப்பொடியை. இப்போ அரைச்ச தேங்காயை அம்மியில் அரைச்ச தேங்காவை சேர்த்துக்கிருவோம். பூண்டு சின்ன வெங்காயம்லாம் சேர்த்து தேங்காயோடையே அரைச்சிட்டேன். நல்லா ரெண்டு கொதி கொதிக்கவும் நம்ம தாளிச்சுக்கிருவோம். பாருங்க, நல்லா சாம்பார் கட்டியாகிருச்சு. இந்த டேச்சுக்கு வரையும் தான் நம்ம இறக்கிக்கிறோன்னு. இறக்கி இதோட சாதத்தை போட்டு நம்ம கிளறிட்டோம்னா சாம்பார் சாதம் ரெடி ஆகிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம இறக்கி இப்போ தாளித்து இதில் ஊற்றணும். ஊற்றிட்டு நம்ம இதில் சாதத்தை போட்டு கிண்டி வச்சிட வேண்டியதான். வச்சுட்டு மிதுக்க வத்தல், சீனரைக்காய், அப்பளம் பொரிச்சு எடுத்துக்கிருவோம் இன்னைக்கு சாம்பார் சாதத்துக்கு. பாருங்க, காயெல்லாம் வெந்து எப்படி கட்டியாக இருக்குது. இப்படி தாங்க வச்சுக்கிறோன்னு சாம்பாரை. இப்போ இப்போ கடுகுளுந்து சேர்த்துக்கிருவோம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிருவோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். இப்போ நம்ம சாதத்தை வந்து தனியாக ஆக்கியிருக்கிறோங்க. இதை வந்து சாம்பாரோட சேர்க்கலாம். நம்ம அடுப்புலையே நம்ம பருப்பையும் அரிசியவும் ஒன்றா தண்ணியை ஊற்றி சூடேறினதுக்கப்புறம் போட்டு அதுலேயே காய்கறி எல்லாத்தையும் தேங்காய் கிங்காய் சேர்த்தோம்னா அப்படியும் கிண்டி சாப்பிடுங்க. சாம்பார் சாதம் நல்லாயிருக்கும். இப்படியும் இந்த மெத்தடுக்கும் நீங்கள் செய்யுங்க, நல்லா இருக்குங்க சாம்பார் சாதம்.
பாருங்க, சாம்பார் சாதம் ரெடியாகிருச்சு. இப்போ நம்ம அப்பளம், சீனரைக்காய், இந்த கொத்தலையெல்லாம் பொரிச்சு எடுத்துக்கிருவோம். அதில் பொரிச்சு எடுத்துக்கிருவோம். பொரிச்சு எடுத்துக்கிருவோம். அப்பளத்தை பொரிச்சு எடுத்துக்கிருவோம். ரெடியாகிருச்சு. இப்போ சாம்பார் சாதத்தை எடுத்து வைப்போம். பாருங்க, சாம்பார் சாதத்துக்கு எதெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு மிதுக்க வத்தல், சீனரைக்காய், அப்பளம். சாம்பார் சாதம் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க, ருசியாக இருக்குதுங்க, அருமையாக இருக்குது. பாருங்க, மிதுக்க வத்தல்லாம் பொரிச்சிருக்கோம் சாம்பார் சாதத்துக்கு.
அருமையான காம்பினேஷனுங்க. நல்லா சாம்பார் சாதத்துக்கு அப்பளம் நல்லா மிஷின் இருக்காம இதுக்கு வத்தல்லாம் பொரிச்சிருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. சாப்பிட்றதுக்கே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. நீங்களும் இப்படி சாம்பார் சாதம் கிண்டி சைவ சாப்பாடு சாப்பிடுங்க சந்தோஷமாக. நாங்களும் இந்த பாருங்க நல்லா சந்தோஷமாக சாப்பிட்றோம். மதிய விரதம் விடுறோம்.
சூப்பராக இருக்குங்க சாம்பார் சா சாப்பாடு. இப்படி வச்சு சாம்பார் சாப்பாடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். குடும்பத்தோடு இருந்து நாங்கள் விரத சாப்பாடு சாப்பிட்றோம். கோயிலுக்கு விரதம் இருப்போம். நல்ல ஒரு சூப்பராக இருக்குது. அப்பளம், முறுக்கு வத்தல் பொரித்து சாம்பார் சோறு கிண்டி சாப்பிட்றோம்.
நீங்களும் இப்படி விதவிதமாக சைவ சாப்பாடு சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்கள்கிட்ட கருப்பு நெத்திலி இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் நாங்கள் ஒரு நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிறலாம்.